இடஒதுக்கீட்டுக்கு நாங்க தான், சமூக நீதிக்கு நாங்க தான், கலைஞர் தான் இருபது பர்சன்ட் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, பாமக போராடும், ஆனா நாங்க தான் கையெழுத்து போட்டு கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த திமுக இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல ஏன் தீ வைத்து ஆவணங்கள் இருக்கிற அறையை கொடுத்த பார்க்கணும். தங்கள் மேல குற்றச்சாட்டு இருக்கிற வைக்கின்ற ஒரு ஏடிஜிபி மேல அவரை கொலை செய்கிற அளவுக்கு எப்படி துணிஞ்சு போறாங்க? இது என்ன மாதிரியான தேசத்துல இருக்கிறோம்? உண்மையிலே தமிழகத்தில் இடப்பங்கீடுகள் இடஒதுக்கீடுகள் சரியாகத்தான் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா அப்படின்னு மிக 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 பெரிய கேள்விகள் இருக்கு. எங்க எந்த இடத்துல நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்கு? முதல்ல எந்த இடத்துல நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு? ஒவ்வொரு நிர்வாக சீர்கேடையும் மறைப்பதற்கு ஒரு ஏடிஜிபியே கொல்லப்படுவதற்கு இந்த தமிழக அரசு துணையுமானால் ரொம்ப கஷ்டங்க. மக்கள் அஹ் கொதித்தெழுந்துட்டா இந்த தமிழக அரசு என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு எல்லா பகுதியிலும் மத ரீதியான சண்டைகள், சாதி ரீதியான சண்டைகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், போதைப் பொருள்களினால் உருவாகின்ற குற்றங்கள் என்று தமிழகம் சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க யாரையாவது விட்டு புள்ளி உர கணக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, தமிழகம் தான் முன்னோடியில் இருக்குன்னா. இதை ஒரு பெண் இனத்தின் சார்பாக கடுமையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். கல்பனா நாயக் அவர்களின் பக்கம் நாம் எல்லோரும் நிற்க வேண்டும். இடஒதுக்கீடு இதுல பெண்ணுக்கு எதிரான குற்றம் மட்டுமல்ல, சமூக நீதிக்கு எதிரான வன்முறையும் இங்கு இருக்கிறது. இதையும் நம்ம ரொம்ப தெளிவா கண்டுபிடிச்சு இதை நீக்குவதற்கு உடனடியாக இந்த இடஒதுக்கீடில் என்ன முறைகேடுகள் நடந்தது அதை அத்தனையும் வெளிக்கொணர வேண்டும். வெளிப்படையான ஒரு விசாரணை இந்த தமிழகத்திற்கு வர வேண்டும்.